அத்தி அத்தி வர கல், சிமெந்து, மணல் அதுகளுக்கான உதவி செலவு அந்த உதவியை
அத்திவாரம் போடுற செலவு அதை
அதுகளுக்கு மட்டும்
மட்டும் செய்தால் கூட
கைவேலையில
ஏழ்மையை விரட்டுவோம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். தயவுடன் இவ்சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினமான ஒரு அன்னதான நிகழ்வு நடைபெறுகின்றது. அமரர் திருமதி சந்திராகுட்டி ஆனந்தலீலா அவர்களின் 31ஆம் நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த அன்னதான நிகழ்வு ஒழுங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ் அன்னதான நிகழ்வானது செட்டிகுளம் பிரதேசத்தில் அமைக்கப்பெற்ற ஒரு பழமையான ஆலயமாக கருதப்படுகிறது. செட்டிகுளம் பிரதேசத்திலிருந்து சுமாராக 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஆலயமானது ஆதிகாலம் தொட்டு இக்கிராமத்திலே இந்த ஆலயம் அமையப்பெற்று வருகின்றது. இப்பிள்ளையார் ஆலயத்தின் சிறப்பு அம்சமாக இவ்வாலயத்திலே ஒரு நாகப்பாம்பு இருப்பதாகவும் இவ்வூர் மக்களால் கூறப்படுகிறது. இவ் நாகப்பாம்பினால் எவ்வித இடைஞ்சலும் எவ்வித தீங்குமோ அவ் மக்களுக்கு ஏற்படவில்லை என்றும் இந்த கோயிலுக்கு அந்த பாம்பு வந்து போகாத ஒரு மக்கள் கூறுகின்றார்கள். மக்களின் மனதினால் நினைத்த இவ் ஆலயத்திலே இறைவனிடம் வணங்கி அவர்களுடைய மனதிலுள்ள கஷ்டங்களை கூறுகின்ற போது அந்த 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 மனதில் நினைத்த காரியம் நடக்கும் என்பது இக்கிராம மக்களின் ஐதீகமாக காணப்படுகின்றது. இவ் ஆலயத்திலே இன்றைய தினம் நடக்கப்பெறுகின்றது அமரர் திருமதி சந்திராகுட்டி ஆனந்தலீலா அவர்களின் 31ஆம் நினைவு தினத்தை முன்னிட்டு பாரியொரு அன்னதான நிகழ்வு.
எனக்கு மட்டும் இதை மட்டும்
வெட்டுறதெல்லாம் ஊராக்கள் இது சப்போர்ட்டோட செய்வோம். அந்த கட்டுறதுக்கான அத்தி அத்தி வர கல், சிமெந்து, மணல் அதுகளுக்கான உதவி
ஓ
அத்திவாரம் போடுற செலவு
செலவு
செலவு அந்த
அதை
அதுகளுக்கு மட்டும்
உதவியை மட்டும் செய்தால் கூட இதுல இருந்து
கைவேலையில செய்யணும்.
கூலின்றதுக்கும் எங்களுக்கு தேவை இல்லைண்ணே. கூலியும் எங்களுக்கு தேவை. நாங்கள் கூலியை வச்சு இதுக்குள்ள நாங்கள் இருக்கிற தானே செய்யலாம் தானே, கூலி தேவையில்லை.
காலை கண் விழித்து நொடி முதல் உன் ஞாபகங்கள், உன் நினைவுகள் என் மனதில் அழியாச் சுவடாய் பொதிந்துள்ளன. நீ இல்லா வாழ்க்கை நரகமாய் உள்ளது அம்மா. உன்னை பிரிந்த நாள் முதல் இன்று வரை உன் அன்பிற்கு இணை யாருமில்லை. உன் பாசத்திற்கு ஏங்கும் எனது ஏக்கங்கள் உணர முடியாத வழியா என்னை கொல்லுகிறது. நீ வேண்டும் உன்னுடன் வாழ்ந்த அந்த பொக்கிசமான நாட்கள் மீண்டும் வேண்டும் அம்மா. திரும்பி வா என்னிடம், வா அன்னையே, திரும்பி வா அன்னையே என்னிடம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்கிறது தர்ம சாஸ்திரம். அதனால் தான் கிருஷ்ண பகவானும் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி பிடித்துக் கொள்கிறானோ அவனுடைய பாவத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவிப்பதாக வேண்டும், வேறு எவரும் அதில் பங்கு கொள்ள மாட்டார்கள் என்கிறார். ஒரு அன்னதானத்தில் தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வாஸ்திரம், நகை, பூமி, வீடு இது போன்றவற்றை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கிறார்கள். அதற்கு மேல் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள்.
அன்னம் போடுகிற போதுதான் அது போதும் என்று திருப்தி ஏற்படப்படும். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற சிந்தனையால் விளைந்ததே அன்னதானம் என்கின்ற உயரிய தானம். கர்ணன் வாழ்ந்த காலத்தில் தன்னுயிர் காக்கும் கவச குண்டலங்கள் உட்பட தான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் தானம் கொடுத்து தனதிற்கே பெயர் பெற்றான். அவன் இறந்து சொர்க்கம் சென்ற பொழுது கர்ணனுக்கு அங்கு அடங்கா பசி ஏற்பட்டது. அதற்கு காரணம் குறித்து சொர்க்கலோகத்தின் தலைவனிடம் கேட்டான் கர்ணன். அதற்கு சொர்க்கலோகத்தின் தலைவனோ, கர்ணா, நீ பூலோகத்தில் வாழ்ந்த காலத்தில் பொன்னும் பொருளும் மணியும் ஏன் உன் உயிருக்கும் தானமாக கொடுத்து புகழ் பெற்றவன். ஆனால் வாழ்நாளில் யாருக்கும் நீ அன்னதானம் செய்யவில்லை. தானத்திற்கெல்லாம் தலையாய தானமான அன்னதானம் செய்யாததால் தான் உனக்கு இந்த அடங்கா பசி உண்டாயிற்று என்றார்.
திருமதி சந்திரகுட்டி ஆனந்தலீலா அவர்களின் நினைவு தினமான 31ஆம் நாள் நினைவை முன்னிட்டு எங்களுக்கு 50 தென்னம்பிள்ளைகளையும் கொடுத்து, அது மட்டுமில்ல எங்களுடைய இந்த வறிய குடும்பத்தில் நிறைய மக்களுக்கு உணவுகள், அதாவது மதிய போசனம் கொடுத்து எங்களை நீங்க சிறப்பிச்சமைக்கு மிக்க நன்றி.
இந்த புண்ணிய பூமியில் ஆதரவற்றோருக்கு அன்னம் அளிப்பதற்கு மாபெரும் செல்வந்தராக இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. தானம் செய்வதற்கு பணம் ஒரு முக்கியமே அல்ல, நல்ல மனம்தான் வேண்டும். நல் மனம் உள்ளவர்கள் மன நிறைவுக்காக ஏழை எளியவர்களை ஆதரவற்றவர்களை தேடி தேடி போய் உதவி செய்து கொண்டே இருப்பார்கள்.
எவ்வளவோ மக்கள் உணவில்லாத போது நீங்கள் அதற்கு அந்த எங்களுடைய உணவை தந்தமைக்காக உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
வசதியற்ற முதியோர் இல்லங்களில் வாழ்பவர்கள், அநாதை இல்லங்களில் வாழ்பவர்கள், ஏழை இவர்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்தால் அவர்களும் பெரும் மகிழ்ச்சியானது நமக்கும் மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் தரும். ஒரு ஆதரவற்றோர் இல்லத்துக்கு சென்று அன்னதானம் செய்து பாருங்கள். அவர்கள் முகம் கோடி சூரியனை கண்டது போல பிரகாசிக்கும். அந்த மகிழ்ச்சி தரும் புண்ணியத்துக்கும் திருப்திக்கும் அளவே இல்லை. தற்சமயம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆனந்த லீலா அம்மையார் அவர்களுடைய 31ஆம் நாள் நினைவஞ்சலியை முன்னிட்டு அங்கு அன்னதானத்துக்கு வந்திருப்பவர்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த அன்னையினுடைய ஞாபகமாக தென்னங்கன்று ஒன்று அவர்கள் இல்லத்திலே வளர்க்கப்பட இருக்கின்றது. அவர்களுக்கு அந்த தென்னங்கன்றை அவர்களின் நினைவாக, அன்னையின் நினைவாக தற்சமயம் வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இத்தென்னங்கன்றை வீட்டிலே கொண்டே வைத்து அதை நன்கு பராமரித்து அது தண்ணி ஊற்றி அதிலே அது 5 வருடங்களுக்கு பிறகு ஒரு குடும்பத்திற்கு ஒரு சின்ன ஒரு பொருளாதார கஷ்டத்தை நிவர்த்தி செய்யும் என்ற அடிப்படையிலேயும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காகவும்
அந்த தண்ணி நல்லதாமா? வீடியோ எடுக்க, வீடியோ
இந்த தென்னம்பிள்ளைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றோம். எனவே இவ்வாறான அன்னதான நிகழ்வுகள், இவ்வாறான நிகழ்வுகளை செய்வதனால் அளவற்ற புண்ணியமும் ஆனந்தமும் தரும். அன்னதானம் செய்து நன்மை அடையுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான சூத்திரத்தை நம்முடைய முன்னோர்கள் எளிமையாகச் சொல்லி சென்றிருக்கின்றார்கள்.
நீ போனா நீ போகும்போது எடுக்காம போ.
நிஜமாக பசித்து துடித்துக் கொண்டிருக்கும் ஜீவன் உங்கள் முன் கையேந்தும் போது இறைவன் உங்களை சோதிக்கின்றான் என்பதை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்களால் முடிந்த சூழலில் இருந்த மனதளவில் அன்னதானம் வழங்க மறுத்தால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை தவறிவிடுகிறீர்கள் என பொருள். ஏதேனும் ஒரு வகையில் எம்முடைய சக்திக்கு ஏற்ற அளவில் நாளாந்தம் அல்லது வாராந்தத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ஒரு நாள் அன்னதானம் செய்வதே நன்மை பயக்கும். இதனால் பசித்த உயிர்களுக்கு உணவளித்தும் உயிர் மீது கருணை செய்யும் ஜீவகாருண்ய நெறியை பின்பற்றினால் தனிப்பெரும் கருணையுடன் திகழும் அருட்பெருஞ்சோதியாகிய ஆண்டவரின் அருளுக்கு பாத்திரமாகலாம். பசித்தவனுக்கு உணவு கிடைத்தால் பசி நீங்கும். இதனால் வயிறு நிரம்பும், உள்ளம் குளிரும், சித்தம் தெளிவடையும். உங்கள் ஆத்மா சாந்தியடைய வேண்டுகிறோம். எமது சேனலுக்கு புதுசாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி இவ்வாறான உதவிகளை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.